Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட் அதோட ப்ரைஸ் இமேஜெல்லாம் வரும். அதன் மூலியமாகவே அவைலபிள் ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு பாவை விளக்கு தான். நல்ல கண்டிஷனில் அவ்வளோ ஒரு திருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு பாவை விளக்கு. முக அமைப்பெல்லாம் அவ்வளோ திருத்தமாக இருக்குது. நல்லா சிரிச்ச முகமாக இருக்க மாதிரி, ரெண்டு சைடும் தோலில் வந்து கிளி இருக்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாவை விளக்கு. நல்லா கொஞ்சமாக நெய் வச்சு நெய் விளக்கு போடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அந்த ஆபரணங்களோட அமைப்பு, உடை அலங்காரம் எல்லாமே, கீழே பத்மபீடம் எல்லாமே சூப்பராக இருக்கக்கூடியது. திருத்தமாக, அதாவது ஒவ்வொரு பொருள் நம்ம வந்து வாங்கி போடுறது அது திருத்தம் பார்த்து தான் வாங்கி சேலுக்கு வைப்போம். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பாவை விளக்கு ரெண்டு இருக்குது, ஜோடியாக இருக்கக்கூடியது, ஒரே மாதிரி சைஸ் உள்ளது. நல்லா நல்ல கண்டிஷனில் இருக்கிறது. சைஸ் பார்த்தோம்னா ஹைட் வந்து 5 இன்ச்சு இருக்கக்கூடியது. ரெண்டும் ஒரே மாதிரி ஒரே ஹைட்டு தான். பார்க்குறதுக்கு சேமாக இருக்கும். நம்ம கையில் வச்சுருக்கிறதுனால முன்ன பின்ன தெரியுது, பட் ஒரே ஹைட்டில் சேம் ஹைட்டில் இருக்கக்கூடியது. ஒரு பீஸ் வந்து 2400 ரூபான்னு ரெண்டு பீஸும் வந்து செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். 4800, 4800 ஃபார் 2 பீசஸ். அடுத்ததாக பார்க்குறது வெங்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு. இந்த சொம்பு நான் அப்படி ஒரு கண்டிஷனில் இருக்குது. வெங்கல சொம்புலாம் இந்த கண்டிஷனில் பார்க்க முடியாது, அவ்வளோ அவ்வளோ அமைப்பாக இருக்கக்கூடியது. பேஸும் நல்ல ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய ஒரு பேஸு. 1400 ரூபாங்க அந்த பீஸு. 4 இன்ச்சு சைஸு, 4 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. அரை லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி. இது வித்தியாசமான ஒரு சொம்பு. இந்த மாதிரி ஃப்ளாட் பேஸில் நல்லா உருண்டையாக இருக்கக்கூடியது ரொம்ப எப்பயாவது தான் கிடைக்கும். நல்ல கண்டிஷனில் உள்ளது. 1400. அடுத்தது பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு படி தான். இது வந்து அந்த காலத்து படி. ஆனால் இப்போ பாலிஷ் பண்ணியிருக்காங்க. நமக்கு நம்ம பாலிஷ் பண்ணுறதில்ல, எப்படி பாலிஷ் பண்ண வாக்கில் எனக்கு கிடைச்சது வாங்கி போட்டிருக்கேன். அந்த வரும்பெல்லாம் பார்த்தோம்னா அந்த டிசைன் தெரியும். அந்த தனியாக பித்தளைக்கு பூன் போட்டிருப்பாங்க. பித்தளை படியிலே தனியாக மறுபடியும் பித்தளையில் அந்த ரெண்டு சைடும் வரும்புக்கு பூன் போட்டிருப்பாங்க. 1300 ரூபாங்க இது. சைஸ் வந்து 4.5 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு, 1300. அடுத்தா பார்க்குறது ரெண்டு தூக்குவாளி தான். ரெண்டு தூக்குவாளியும் நல்ல கண்டிஷனில் உள்ள தூக்குவாளி. சின்ன சைஸு, ரெண்டுமே சின்ன சைஸ். 5.5 இன்ச்சு ஒன்று, 4.5 இன்ச்சு ஒன்று. ரெண்டுமே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 2800, 2800ன்னு விலை கொடுக்குறேன். ரெண்டுமே நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. நல்லா பார்த்தோம்னா அதை இப்போ பெரிய அதில் அந்த சைஸை விட இந்த சின்ன சைஸ் ரொம்ப கிடைக்கிறது இல்லை, எப்பயாவது தான் கிடைக்கும். ரொம்ப இது நல்ல ஒரு ரொம்ப ஒரு காம்பேக்டான ஒரு சைஸு. அதனால செட்டாக நம்ம போடுறோம், எப்பயாவது தான் கிடைக்குதுங்கிறனால. ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி அச்சசல் இருக்கும். ஒரே மாதிரி அந்த டிசைனு, மேலே இருக்க மூடி எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டையும் சேர்த்து 2800, 2800ன்னு விலை கொடுக்குறேங்க. சின்னது ஒரு அரை லிட்ரு பிடிக்கும், பெருசு வந்து 1 லிட்ரு பிடிக்கும். கொள்ளளவு சேமாக இருக்கக்கூடியது ரெண்டுமே. அது மேலே இருக்க மூடி அமைப்பு கூட ஒரே மாதிரி இருக்கக்கூடியது.
அந்த மாதிரி இருக்கிற பொருட்களை மட்டும்தான் நம்ம செட்டு செட்டாக போடுறது. அடுத்ததாக பார்க்குறது 2 தாம்பாளத்தட்டு. தாம்பாளத்தட்டும் நல்ல அருமையான ஒரு கண்டிஷனில் உள்ளது. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியதும் செட்டாக போட்டிருக்கோம். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். புழங்காத ஃப்ரெஷ் பீஸ் தான். வச்ச வாக்கில் ஏதாவது தண்ணி பட்டுறதுனால அடியில் இருக்க ஒரு அந்த தூசியாக இருக்கிறதுனால இருக்கும். மற்றபடி நல்ல கண்டிஷனில் வாஷ் பண்ணால் நீட்டாகிடும். சைஸ் வந்து 10 இன்ச்சு பெருசு, சின்னது வந்து 6.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சு அகலம் உள்ள ஹைட் உள்ளது. 2500 ரூபா, 2500ன்னு விலை கொடுக்குறேன் ரெண்டு பீஸும். அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய கேரியரு. 2 அடுக்கு கேரியர் கிடைக்கிறதே இல்லைங்க, எப்பயாவது தான் கிடைக்கிது. அதில் இது வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்து கேரியர் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ள ஈயம் வந்து பழைய ஈயத்தில் தான் இருக்குது. அந்த அதில் உள்ள பார்த்தோம்னாலே நமக்கு அந்த பழைய காலத்து ப்ராடக்ட்டுங்கிறது தெரியும். வெளியில் மட்டும் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. நான் பண்ணுறது கிடையாது, எல்லாமே கடைகளில் எப்படி விற்கிதோ அப்படியே வாங்கிட்டு வந்து நம்ம போடுறோம். சைஸ் வந்து 7.25 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ரெண்டு இந்த மாதிரி கேரியர்லாம் சோப்பீஸாகவே வாங்கி வைக்கிறாங்க. இது வந்து 7.25 இன்ச்சு இருக்கக்கூடியது, 2900 ரூபா அந்த கேரியர். அடுத்தா பார்க்குறது ஒரு 3 அடுக்கு இருக்கக்கூடிய ஒரு அடுக்கு சட்டி தான். அடுக்கு சட்டின்னா அப்படி ஒரு கண்டிஷனில் இருக்குது. பளபளப்பு வந்து அப்படியே அவ்வளோ பளபளப்பாக அவ்வளோ மஞ்சள் மஞ்சேன்னு இருக்குது. அதே மாதிரி கனமாக இருக்கக்கூடிய அடுக்கு சட்டி. இது வந்து நல்ல கனம், 3 பீஸ். அதே மாதிரி நல்ல உயரமாகவும் இருக்கக்கூடியது. ஒரு கூட்டு எடுத்து வைக்க கொள்ள சர்விங் பர்பஸ்க்கு வச்சுக்கலாம், ஒரு பால் காய்ச்ச எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. அந்த காலத்தில் உள்ளது. இவ்வளோ இதுலெல்லாம் நம்ம அந்த சில பொருட்கள்லாம் பார்த்தோம்னா நமக்கு பார்த்தோன்னா இப்போ காமிக்கிறத விட வீட்டுக்கு வந்து உங்களுக்கு பொருளை பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சி போயிடும். அந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இன்றைக்கி ஃபுல்லாக போட்டிருக்கிறது எல்லாமே. அடுக்கு செட்டு வந்து உங்களுக்கு பெருசு வந்து 5 இன்ச்சு, சின்னது வந்து 4.5 இன்ச்சு ஹைட் உள்ளது. எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கக்கூடியது தான். 3900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 3900. நம்ம ரேட்டு சொல்கிறது எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர். அடுத்தா பார்க்குறது வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பும் அதுக்கான ஒரு டம்ளரும் தான். டம்ளருமே வெண்கல டம்ளர், நல்லா கனமாக இருக்கக்கூடியது. டம்ளர் நல்ல பெரிய சைஸு, 3.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு 3 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு, 1/4 லிட்டரு கிட்ட பிடிக்கும். நல்ல பெரிய டம்ளர். வெண்கல டம்ளர்லாம் கனமாக இருக்கும். அதே மாதிரி சொம்பும் நம்ம காமிக்கிற சொம்பில் இதுதான் இருக்கிறதுலே பெரிய சைஸ் சொம்பு, நல்ல பெரிய சைஸ், 1 லிட்டரு கிட்ட கெப்பாசிட்டி, நல்ல கனமாக உள்ள சொம்பு. சொம்பும் டம்ளரும் சேர்த்து தாங்க கொடுக்குறேன். லேசாக தட்டினாலே அதோட வைப்ரேஷன் இருக்கும். நம்ம தட்டிட்டு அதை கை வச்சோம்னா தான் அந்த அளவுக்கு நல்ல கண்டிஷனில் உள்ளது. நல்ல பார்க்கவே நல்ல அமைப்பாக இருக்கக்கூடியது. 2500 ரூபா, 2500ங்க அது. உங்கள் சொம்பு வந்து 1 லிட்டர் கிட்ட பிடிக்கும். டம்ளர் வந்து 250 ml பிடிக்கும். அடுத்தா பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு தான். நல்ல அருமையான ஒரு விளக்கு, அப்படி ஒரு கண்டிஷனில் இருக்குது. அந்த தன்மையே அவ்வளோ மஞ்சள் மஞ்சேன்னு இருக்குது. நல்ல ஒரு அந்த இதுவும் வந்து எல்லாமே வந்து இப்போ உள்ள ப்ராடக்ட் கிடையாது. நல்லா அழுத்தமாக தெளிவாக இருக்கும். இந்த விளக்கோட சைஸ் பார்த்தோம்னா 1.25 அடியை விட கொஞ்சம் பெரிய சைஸு.
நல்ல கண்டிஷனில், அதாவது வந்து உங்களுக்கு மூணாக கலட்டிக்கலாம். அது 3800, 3800ன்னு விலை கொடுக்குறேங்க. சும்மா நம்ம விளக்கை ஏற்றாமல் நிற விளக்காக வச்சோம்னாலே பார்வைக்கு அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும், அம்சமாக இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பால் தூக்கு. இது நல்ல பெரிய சைஸ் பால் தூக்கு. பால் தூக்குன்னா உங்களுக்கு 8 லிட்டரு கிட்ட பிடிக்கும். நல்ல பெரிய சைஸு. அதே மாதிரி பளபளப்புலாம் அவ்வளோ ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடியது. சைஸ் வந்து வெயிட் வந்து 2.5 கிலோ இருக்குங்க. இது வந்து கிலோ ரேட்டுக்கு விலைக்கு கொடுக்குறேன். கிலோ 1500 ரூபான்னு உங்களுக்கு 3800, 3800ன்னு விலை கொடுக்குறேங்க. இதெல்லாம் இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸு. யூஸ்வலாக அந்த ரேட்லலாம் இப்போ வாங்கவே முடியல, வாங்குற இடத்துலேயே வாங்க முடியல. நான் கிலோ ரேட்டுக்கு உங்களுக்கு சில நம்ம மெனக்கட்டு நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் போடணுமேனு போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி இது ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறேன். 3800 அந்த பீஸ். அடுத்தா பார்க்குறது ஒரு கருங்காலி படி தான். நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு கருங்காலி படி. அந்த காலத்தில் உள்ள பேர் போட்டிருக்காங்க பாருங்க. அவ்வளோ ஒரு இது இந்த டைப் இந்த மாடல் கிடைக்காது. இது கொஞ்சம் வித்தியாசமான மாடல். அடியில் கொஞ்சம் அகலமாகவும் மேலே வர வர அப்படியே குறுகலாகவும் வந்து வாய்ப்பகுதியில் ஒரு டிசைன் மாதிரி ஒரு காடி மாதிரி வரக்கூடியது. சைஸ் பார்த்தோம்னா 3.5 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு இருக்கக்கூடியது. 2400 ரூபாங்க. இந்த பேட்டர்னுக்காக கொஞ்சம் வாங்குற இடத்துல கூட தான். அதனால நம்ம என்ன கிடைக்குதோ அது அப்பப்போ இதே மாதிரி இன்னொரு பீஸ் வேணும்னா கிடைக்காது. அதனால சில இது ரேர் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. 2400 இந்த படி. நல்ல வித்தியாசமான ஒரு படி தான். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஃபனல் தான். நம்ம மண்ணெண்ணெய் அந்த மாதிரி எதுவும் ஊற்றுறதுக்கு இல்லை எதுவும் வடிகட்டுறதுக்கு அந்த மாதிரி இது பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் 4.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 900. நம்ம அதே அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு சின்ன ஒரு ரோஸ்வுட்டில் இருக்கக்கூடிய ஒரு சந்தன குங்குமம் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு. நல்ல பித்தளை கிண்ணம், 2 கிண்ணமும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய கிண்ணம். இந்த ரோஸ்வுட் ஸ்டாண்டு வந்து இந்த டைப்பில் நம்ம ரொம்ப பார்த்ததே கிடையாது. இது எப்பயாவது தான் பார்த்ததே இல்லை. இன்ன வரைக்கும் நம்ம 200 வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து கொஞ்சம் அடக்கமாக சின்னதாக இருக்கக்கூடியது, நல்ல வித்தியாசமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி மேலே பார்த்தோம்னா வெள்ளை பித்தளை ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். கிண்ணமும் நல்ல ஒரு சந்தன குங்குமம் எடுத்து வச்சு நம்ம எதுவும் சடங்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வைக்கும் போது பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். அது ரேர் மாடலு. 2200 ரூபா, 2200ங்க. 3 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஹைட் வந்து 2.5 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. அடுத்ததாக 7 இன்ச்சு, 3 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸு, 2200, 2200. அடுத்ததாக பார்க்குறது ரோஸ் வுட் பலகையில் ஒரு சோத்து பலகை தான். மரத்தில் உள்ள ஒரு சோத்து பலகை, நல்லா வாழைப்பூ டிசைன்னு சொல்லக்கூடியது இது. இது வந்து ஒரு அடிக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது.
இதில் வந்து 950 ரூபா, 950ன்னு விலை கொடுக்குறேங்க. ஒரு அடிக்கு 6 இன்ச்சு அகலம். அடுத்தா பார்க்குறது ஒரு ஆப்பிள் தூக்கு. ஆப்பிள் தூக்குனா ஆப்பிள் தூக்குலேயே பெரிய சைஸ் ஆப்பிள் தூக்கு. இவ்வளோ பெரிய சைஸில் ஆப்பிள் தூக்கு அது எப்பயாவது தான் கிடைக்கும். இது நல்ல ஒரு அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்குது. 10 லிட்டரு கிட்ட கெப்பாசிட்டியே பார்த்தோம்னா 10 லிட்டருக்கு மேலே பிடிக்கும். அவ்வளோ பெரிய சைஸ் இது. உங்களுக்கு வீடியோவில் சில நேரம் சைஸ் தெரியாது. நல்ல கண்டிஷனில் உள்ளது. நல்ல கெப்பாசிட்டியும் நிறைய பிடிக்கக்கூடியது. அடியெல்லாம் பேஸ்லாம் நல்லா திருத்தமாக இருக்கக்கூடியது. உள்ள ஈயமும் அப்படி ஒரு கண்டிஷனில் நல்ல ஒரு அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு 10 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. 3.5 கிலோ வெயிட் இருக்குது. கிலோ 1800, 1800 K per கேஜின்னு 6600 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இந்த இதெல்லாமே உங்களுக்கு பித்தளை பொருட்களே வித்தியாசமான ஆப்பிள் தூக்கில் வித்தியாசமான ஆப்பிள் தூக்குன்ற மாதிரி கிடைக்காது. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.